ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மாலை வணக்கம். எல்லோரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? ஹாய் வணக்கம். நைட்டு லைவ் போட்டிருந்தேன். ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு பத்து கமெண்ட்ஸ் தான் வந்தது. அதுக்கு மேலே கமெண்ட்ஸே வரல, என்னன்னே தெரில எனக்கு. ஹாய் வணக்கம். வணக்கம் வணக்கம். எல்லோரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் குடித்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். இப்போ வந்து காஃபி குடித்தேன். நீங்கள் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் இப்பத்தான் சாப்பிட்டேன். சா சாப்பிட சாப்பிட்டேன். என் மணி இங்கு ஒன்று நாள். ஓ, குவைட்டில் இருந்து பேசுகிறீங்களா? Okay okay. மணி இங்கே சரியாக இப்போது ஒன்று முப்பத்தி நாலு. Okay okay. என்ன சாப்பிட்டீங்க? சேலம் மோகன் ஹாய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. வணக்கம் தங்கச்சி. வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஜெய ஜனார்த்தனா.
காக்கி சட்டை போட்ட மச்சான், கனவு செய்ய வந்த மச்சான். வள்ளி சாப்பிட்டியா? என்னது வள்ளி சாப்பிட்டியாவா? யார் வள்ளி? எந்த வள்ளி? ஓ, கோபுல வள்ளியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மதியம் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம். இப்போது என் பையன் காஃபி போட்டு குடித்தான் கொடுத்தான், குடித்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தூக்கமாக வேறு இருக்குது. நைட் லேட்டாக தூங்கும் இல்லையா, அதனால் பன்னெண்டு மணி வரைக்கும் ப்ளவுஸ் தைக்கிறேன். கோமலவல்லி என்ன செய்கின்றாய்? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேண்ணா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மதியம் சாப்பிட்டேன். அவரைக்காய் பொரியல் செஞ்சுட்டு சாம்பார் வச்சேன். மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். இப்போது காஃபி குடித்தேன். பையன் காஃபி போட்டு கொடுத்தான், குடித்தேன். கோமதி வள்ளி உன் பேர் என்ன? வலி தானே? புரியலையே, புரியவில்லை. நீங்கள் பேசினால் நானும் பேசுவேன், நீங்கள் பேசவில்லை என்றால் நானும் பேசுவேன். பைத்தியக்காரசி மாதிரி, பைத்தியக்காரசி.
ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு சொல்லிடு சொல்லிடு எனக்கு இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு? ஏன் வீர மகராசா அடடட ஊரு சுத்தலாமா? ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நான் என்ன செய்வேனோ என் நெஞ்சம் வருகிறது, உன்னால் நானும் தூங்கி விட்டேனே. சரியாக நான் தூங்கி பல நாட்கள் ஆகிறது, உன்னோடு நான் சேர்ந்து என் நெஞ்சம் துடிக்கிறது. காற்றோடு கலந்தவனே கையோடு இருப்பவனே. ஹாய். இன்னும் என்ன நம்பவில்லையே, கண்ணம் தர எண்ணமில்லையே, தானே இன்னும் செய்யவில்லை, செய்தி சொல்ல தேதி சொல்லையா காட்டுச்சுட்டு.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீ? சுகம். ஹாய்மா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? பசங்களா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன செய்கிற?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இரவு லைவில் பார்க்கலாம். இரவு பத்து மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். பத்து இல்லைன்னா ஒன்பதரை மணிக்கு வாங்க பேசலாம். பாய். எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாய்.